மூன்றாம் தந்திரம், ஆயுள் பரிட்சை. வைத்த கை சென்னியில் நேரிதாய்த் தோன்றிடில் உத்தம மிக்கிடில் ஓராறு திங்களாம். மத்த மிகுத்திட்டு இரட்டியதாயிடில் நித்தலுயிர்க்கொரு திங்களிலோசையே. ஓசையும் ஈசனும் ஒக்கும் உணர்வின்கண் ஓசை இறந்தவர் ஈசனை உள்குவர். ஓசை இறந்தவர் நெஞ்சினுள் ஈசனும் ஓசை உணர்ந்த உணர்விதுவாமே. ஆமே அழிகின்ற வாயுவை நோக்கிடில் நாமே உரைகின்ற நன்மை அளித்திடும். பூணேல் உரைகின்ற போதகம் வந்திடும். தாமேயுலகில் தலைவனுமாமே. தலைவனிடம் வலஞ்சாதிப்பாரில்லை. தலைவனிடம் வலமாயிடில் தையல். தலைவனிடம் வலன் தன்வழி அஞ்சில். தலைவனிடம் வலன் தன்வழி நூறே. ஏறிய வாரினில் 80 சென்றிடும். தேறிய ஏழில் சிறக்கும் வகையெண்ணில் ஆறொரு பத்தாய் அமர்ந்த இரண்டையும் தேறியே நின்று தெளி இவ்வகையே. இவ்வகை எட்டும் இடம்பெற ஓடிடில் அவ்வகை 50 என்ன அறியலாம். செவ்வகை ஒன்பதும் சேரவே நின்றிடின் முவ்வகையாமது 33.
மும்மூன்றும் ஒன்றும் முடிவுற நின்றிடேர். எண்மூன்றும் நாலும் இடவகை ஆய் நிற்கும். ஐமூன்றும் ஓடி அகலவே நின்றிடேர். பன்மூன்றோடி ஈராறு பார்க்கலும் ஆமே. பார்க்கலும் ஆகும் பகல் 30 ஆகில் ஆக்கலும் ஆகும் அவ்வாறியண்டுள்ளிட்டு போக்கலும் ஆகும் புகழற ஒன்றினில் தேக்கலும் ஆகும் திருத்திய பத்தே. ஏயிரு நாளும் இயல்புற ஓடிடிர். பாயிரு நாளும் பகையற நின்றிடும். தேவுற மூன்றும் திகழவே நின்றிடில் ஆயுரு வாரென்று அளக்கலும் ஆமே. அளக்கும் வகை நாளும் அவ்வழியே ஓடில் விளக்கும் ஒரு நாளும் மெய்ப்பட நிற்கும். துளக்கும் வகை ஐந்தும் துய்நெறி ஓடில் கலக்கமற மூன்றில் காணலும் ஆமே. காணலும் ஆகும் கருதிய பத்தோடில் காணலும் ஆகும் கலந்த இரண்டையும் காணலும் ஆகும் கலப்பற மூவைந்தேர் காணலுமாகும் கருத்துற ஒன்றே. கருதும் 20இல் காண ஆறாகும். கருதிய ஐந்தில் காண்பது மூன்றாம். கருதும் 20உடன் ஆறு காணிர். கருதும் இரண்டென காட்டலும் ஆமே.
காட்டலுமாகும் கலந்திரு பத்தேழில் காட்டலுமாகும் கலந்தெழு ஒன்றென காட்டலுமாகும் கலந்திரு பத்தெட்டில் காட்டலுமாகும் கலந்த இரைந்தே. ஈரைந்தும் ஐந்தும் இரு மூன்றும் எட்டுக்கும் பாரஞ்சி நின்ற பகை 10 நாளாகும். வாரஞ்சி செய்கின்ற வகை ஆரஞ்சாமாகில் ஓரஞ்சோடொன்றொன்றென ஒன்று நாளே. ஒன்றிய நாள்கள் ஒரு 31ஆகில் கன்றிய நாளும் கருத்துற மூன்றாகும். சென்றுயிர் நாலெட்டும் சேரவே நின்றிடின் மன்றியல் பாகும் மனையில் இரண்டே. மனையில் ஒன்றாகும் மாதமும் மூன்றும் சுனையில் ஒன்றாக துணித்தனன் நந்தி வினையற ஓங்கி வெளி செய்து நின்றால் தனையுற நின்ற தலைவனும் ஆமே.
ஆரும் அறியார் அளக்கின்ற வன்னியே ஆரும் அறியார் அளக்கின்ற வாயுவை ஆரும் அறியார் அழுகின்ற அப்பொருள் ஆரும் அறியார் அறிவறிந்தேனே. அறிவது வாயுவோடைந்தறிவாய அறிவாவதுதான் உலகுயிரத்தின் பிரிவு செய்யாவகை பேணியுள் நாடில் செறிவது நின்று திகழும் அதுவே. அதுவருளும் அருளானது உலகம் புதுவருளும் புகழாளர்க்கு நாளும் அதுவருளும் மலர் மங்கையர் செல்வி இதுவருள் செய்யும் இறையவனாமே. பிணப்பது சூழ்ந்த பெருந்தகை நந்தி குறிப்பது கூடிய கோலக் குரம்பை பழப்பதியாவது பற்றறும் பாசம் அழப்படி செய்வார்க்கு அகலுமதியே.